ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காவேரியை தேடி பார்க்குறாங்க. தாத்தா வந்து காவேரி மேலே எந்த தப்பும் இல்லை, நான் அவள்கிட்ட பேசணும்னு சொல்லவும் விஜய் வந்து வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாரு. காவேரி கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த லெட்டர் எடுத்து பார்க்குறாரு. லெட்டரில் நான் உங்கள்கிட்ட போனால் தான் நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியும், இந்த குடும்பத்தை குடும்பம் அப்போ தான் சந்தோஷமாக இருக்க முடியும், நான் வந்ததுலேருந்தே பிரச்சனைன்னு பாட்டி சொன்னாங்க, அது உண்மை தான். நீங்கள் நான் வர்றதுக்கு முன்னாடியாவது உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மட்டும் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் எங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன பிரச்சனை வருமோ அது எல்லாமே இந்த குடும்பத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னென்னா, நான் எங்கே போனாலும் அங்கே வந்து பிரச்சனை தான் வரும். நான் ஒரு ராசி இல்லாதவ, அதனால நான் எங்கேயாவது போகிறேன், விஜய் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. நீங்கள் நான் போனதுக்கு அப்புறமாவது சந்தோஷமாக இருங்க, நீங்கள் டெய்லி கோவப்படுறதை என்னால் பார்க்க முடியலை, அதனால தான் நான் போகிறேன். நீ நாங்கள் போனதில் போனதுக்கு அப்புறமாவது நீங்கள் நிம்மதியாக இருங்க. அதுக்கப்புறம் நம்ம கான்ட்ராக்ட் கல்யாணங்கிறது யாருக்குமே தெரியாது. நான் போனதுக்கு அப்புறமாவது நீங்கள் வந்து அதை தாத்தாட்ட சொல்லாமல் இப்படி வந்து இவ அடங்காமல் இருந்தால் அதனால் நான் திட்டிட்டேன், அதனால் ஓடி போயிட்டான், அந்த மாதிரி ஏதாவது சொல்லி நீங்கள் சமாளிச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி இந்த காரணத்துக்காக தான் போனேன்னு யாருக்கும் தெரிய வேணாம். நம்ம கான்ட்ராக்ட் மேரேஜுங்கிறதும் யாருக்கும் தெரியாது. நான் அப்படியே கண்காணாத தூரத்துக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு எழுதி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு கா விஜய் அப்படியே சுக்குநூறாக நொறுங்கி போயிடுறாரு. லெட்டரை கசக்கி வீசிட்டு இப்படி பண்ணிட்டியே இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவரே தன்னை தானே அடிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் அழுகிற சத்தம் கேட்டு க தாத்தா வந்து கேட்கும்போது காவேரி போயிட்டா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜய் என்ன விஜய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் திட்டுறாரு. ஆமாம் தாத்தா, நான் நைட்டு ரொம்பவே திட்டிட்டேன் அவளை, நீங்கள் வேற பேசாமல் இருக்கோம் அவள் போயிட்டான்னு சொல்லவும் என்ன விஜய் சொல்கிற, இப்படி ஒருத்தியை நம்ம இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு குடும்பமே ரொம்ப இது பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா அந்த சித்தப்பா ஓடியாந்து போயிட்டாளா, இனிமேல் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், என் மருமகளை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தப்பா சொல்கிறாரு. சித்தப்பா உங்களால தான் காவேரி வந்து வெளியே போனதுக்கு காரணமே நீங்கள் தான், அந்த குடும்பத்தில் ஃபஸ்ட்டு சம்மந்தமே வேணாம் தானே அவள் சொன்னான், அதனால தான் இப்போ அவள் கிளம்பி போயிட்டா. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, உங்கள் பையனோட வாழ்க்கையை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்களே, அப்போ நான் என்ன என் வாழ்க்கையை யாருமே பார்க்க மாட்டீங்களா, காவேரி இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு தோணுது, இது ஏன் நம்ம ஏன் இவ்வளவு கத்துறோம், இவ்வளவு ஆக்ரோஷப்படுறோம், அவள் போகணுன்னு தான் நம்மளே திட்டிட்டு தானே போனோம், அவ ஒன்றும் நம்ம ஒய்ஃபு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே நினச்சிக்கிறாரு. இருந்தாலும் அவரோட ஃபீலிங்ஸை வந்து அவரால் அடக்கவே முடியலை, அப்படி அழுகுறாரு. அதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாரு, அவள் எங்கேயுமே போயிருக்க மாட்டா, அவள் கண்டிப்பாக கொடைக்கானல் தான் போயிருப்பாள், நீ போ விஜய்ன்னு சொல்லிட்டு சொல்லவும் வெளியே வர்ற டைமில் நர்மதா ஓடி போய் நடந்த எல்லாத்தையும் அவங்க வீட்டில் சொல்லிடுறாங்க. அவங்க அம்மா ஓடியாந்து, தம்பி நீங்கள் எவ்வளோ நல்லவர்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன், இந்த குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லியிருந்தேன் நான் என் மகட்ட, என் மகன் இப்படி போகக்கூடிய ஆளே கிடையாது, அந்த பசுபதி தான் என்னமோ பண்ணிட்டான், நீங்கள் திரும்பி வரும்போது கண்டிப்பாக என் மகளோட தான் தம்பி வரணும்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. காவேரியோட அம்மா, நான் கண்டிப்பாக வரும்போது காவேரியோட தான்மா வருவேன்னு சொல்லிட்டு இவர் வேக வேகமாக கிளம்பி போகிறாரு. அங்கே கிளம்பி போனால் அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லா பொருளும் செதறி கிடக்கு கொடைக்கானலில். அதை பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. அப்போ கண்டிப்பாக வந்து பசுபதி வெளியே வந்துட்டான், வெளியே வந்து தான் இந்த மாதிரி காவேரியை வந்து கடத்தி வச்சுருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் எல்லா எஸ்டேட்டில் அவருடைய எல்லா சொந்தமான இடத்துக்கும் அப்படியே பைத்தியக்காரன் மாதிரி அங்கே இங்கேயும் அலைஞ்சு திரியிறாரு. ஒவ்வொரு இடமா பார்த்து அப்படியே வெக்ஸ் ஆகி ஒன்றுமே சாப்பிடாம விஜய் அப்படியே நொந்து போயிடுறாரு. காவேரி நீ எங்கே இருக்க, ஏன்டி இப்படி போன அப்படின்னு சொல்லிட்டு, நான் திட்டினேன்னு தான் என் கூட சேர்ந்து நீ சண்டை போட்டிருக்கலாமே, ஏன் இப்படி போன அப்படின்னு சொல்லிட்டு கிடந்து கத்துறாரு. அவருக்கு காவேரியோட ஞாபகம் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு இடத்துல தேட போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா இவரை காவேரியை வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. நல்லா காவேரியை பலமாக அடித்து கட்டி போட்டு சித்திரவதை பண்ணி வச்சுருக்கான் பசுபதி. அதை பார்த்துட்டு யாரும் இல்லாத டைமில் இவர் போய் கயிறெல்லாம் அவுத்து விட்டுட்டு காவேரி வந்து ரொம்ப மயக்கமான நிலையில் இருக்காங்க. ஆனால் விஜய் வந்துட்டது காவேரிக்கு தெரியுது. ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏன் வந்தீங்களா, ஏன் அப்படி பண்ணுற நீ, நீ எதுக்கு வந்த ஃபஸ்ட்டு, உன்னை யார் இப்படி பண்ணது, அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பசுபதி தான் அப்படி பண்ணான், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, ஏற்கனவே என்னை இப்படி கடத்தி கூட்டிகிட்டு வந்தப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நீங்கள் சும்மா தானே இருந்தீங்க, நீங்கள் சும்மா இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் என்ன தான் இருந்தாலும் உங்கள் சொந்த பொண்டாட்டியாக இருந்தால் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்தவொடனே நீங்கள் தான் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டிருப்பீங்க. ஆனால் நான் இப்படி பண்ணதுக்கு என்னோட எப்படியெல்லாம் திட்டுனீங்க, எப்படியெல்லாம் சண்டை போட்டீங்க, நீ முதல்ல வீட்டை விட்டு போனால் தான் எனக்கு நிம்மதின்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் நான் தூரமாக வந்தேன், எதுக்கு மறுபடியும் என்னை கூப்பிட வந்தீங்கன்னு சொல்லும்போது, முதல்ல என்னை விடுங்க நான் போகிறேன், நீங்கள் உங்களோட நான் வரமாட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் வந்து கெஞ்சுறாரு, ஏன்டி இப்படி பண்ணுற, நீ வா என்னோட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, ஏன் அப்படி பண்ணுற, நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, இல்லை நான் வரமாட்டேன், நான் உங்கள் கூட வரமாட்டேன், நான் ஏன் உங்கள் கூட வரணும், இன்னும் ஒரு அஞ்சு மாதம் ஏமோ ஆறு மாதமோ நம்ம வந்து பிரிய தானே போகிறோம், அதுக்கப்புறம் நான் எதுக்குங்க உங்கள் கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் இப்போயே பிரிஞ்சதாக இருக்கட்டும், இதுவும் எனக்கு ஒரு ரிலாக்ஸாக தானே இருக்கும், நான் பாட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன்ல, இல்லைன்னா நான் எங்கள் வீட்டுக்கு போகலைன்னா நான் எங்கேயா போயிடுறேன், நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவா, நான் எப்படி அப்படி பண்ணிக்கிறவேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் என்ன உங்கள் சொந்த பொண்டாட்டியா, நான் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே, இல்லைன்னா தாத்தாட்ட வேறு ஏதாவது சொல்லி சமாளிங்க, அவளும் ஓடி போயிட்டா, எனக்கு இனிமேல் கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லி சமாளிங்க, என்னையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வேகமாக நடந்து போகிறாங்க. எனக்கு வேணும் காவேரி, நீ நில்லு ஃபஸ்ட்டு, எனக்கு நீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பின்னாடியே போய் கத்துறாரு. நான் வேணுமா, என்ன சொல்கிறீங்க, நான் வேணும்னா இன்னும் அஞ்சாறு மாதத்துக்கு நான் வேணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை காவேரி, நீ என் கூடயே இருக்கணும், நீ லாஸ்ட் வரை என் கூடயே இருக்கணும், நான் அப்படி சொல்ல மாட்டேன், நீ நிவினோட சேரு அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன், நீ என் கூட வா, என்னால் இருக்க முடியாது நீ இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது என்ன புதுசாக இருக்குது, உங்களுக்கு தான் லவ்வே வராதே, வெண்ணிலா போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து யாரையுமே லவ் பண்ண முடியாமல் தானே இருந்தீங்க, கல்யாணம் பண்ண முடியாமல் தானே என்னை கான்ட்ராக்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணீங்க, மறுபடியும் எப்படி நான் இதை நம்புறது, நீங்கள் ஒரு அஞ்சு மாதத்துக்கு நடிக்கிறதுக்காக நீங்கள் என்னை என்ன வேணாலும் சொல்வீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நான் கண்டிப்பாக நான் வரவே மாட்டேன், நான் போனது போனதாகவே இருக்கட்டும், நீங்கள் தாத்தாட்ட போய் சொல்லிடுங்க, அவள் எங்கே தேடியுமே கிடைக்கல, அவள் எங்கேயோ போயிட்டா, எனக்கு இனிமேல் கல்யாணம் வேணாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் வேணால் தனியாக இருந்துக்கோங்க, நான் எப்படியோ போகிறேன், எங்கள் வீட்லேயும் சொல்லிடுங்க, ஆனால் நான் கண்டிப்பாக சாக மாட்டேன், நான் கண்டிப்பாக உயிரோடு தான் இருப்பேன், நான் எங்கேயோ இருப்பேன், ஆனால் என்னை விட்டுருங்க, நான் போகிறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கையெல்லாம் தட்டி விட்றாங்க. விஜய் பின்னாடியே போய் பிடிக்கிறாரு. காவேரி நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என்னால் இருக்கவே முடியாது, இந்த ரெண்டு மூணு நாளே நான் எவ்வளோ சித்திரவதையை அனுபவிச்சுட்டேன் நீ இல்லாமல், இப்போ தான் எனக்கு தெரியுது நான் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ணிட்டேங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது, தயவு செஞ்சு நீ நில்லு, நீ போகாத, நான் உன்னை சொல்லவே மாட்டேன், இனிமேல் கான்ட்ராக்ட் ஒய்ஃபாலாம் இல்லை, நான் வந்து உன்னை திரும்ப கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இவங்க போய்கிட்டே இருக்காங்க. இவர் பின்னாடியே போகிறாரு. இன்றைக்கி எபிசோட் இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து இப்படி கெஞ்சிக்கிட்டே காவேரி பின்னாடி ஓடுறது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கோ, விஜய் காவேரி கண்டிப்பாக ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.